அருள்மறை அல் குர்ஆனின் வசனங்களை ஆழ்ந்து சிந்திக்கக்கூடியவரா நீங்கள்? அல்லாஹனுடைய சுபசோபனம் நன்மாராயம் உங்களுக்கு உண்டாகட்டும். திருமறை அல் குர்ஆனில் அந்நிசா எனும் நான்காவது அத்தியாயத்தில் எண்பத்தி இரண்டாவது வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிடும் பொழுது, அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், அஃபலா யததப்பரூனல் குர்ஆன் அஃபலா யததப்பரூனல் குர்ஆன் வலவ் கான மின் இன்தி கைரில்லாஹி லவஜது ஃபீஹி இக்திலாஃபன் கஸீரா. சுப்ஹானல்லாஹ். குர்ஆனை குர்ஆனை பற்றி குர்ஆனை பற்றி அவர்கள் சிந்தித்து பார்க்க மாட்டார்களா? ஆழ்ந்து சிந்திக்க மாட்டார்களா? இது அல்லாஹ் அல்லாதவர்களிடமிருந்து வந்திருந்தால் நிறைய முரண்பாடுகளை அவர்கள் அதில் கண்டிருப்பார்களே. சுப்ஹானல்லாஹ். நாம் மனிதர்கள் பேசுகின்ற நேரத்தில் சில நேரங்களில் எம் எமக்கே நாம் முரண்படுவதுண்டு. குர்ஆனில் உங்களுக்கு அவ்வாறு காண முடியாது. அனைத்து உலகையும் படைத்து ஆள்கின்ற ரப்புல் ஆலமீனுடைய வார்த்தைகள் அல்லவா, அதை நிதானமாக அதை ஆழ்ந்து சிந்திக்கக்கூடியவர்களாக நீங்கள் மாற வேண்டும் என்று அழைக்கின் அழைக்கும் அளவுக்கு அது சவால் மிக்கதாக இருந்து கொண்டிருக்கிறது. அதை புறக்கணிக்கக்கூடியவர்கள் அதை நெருங்கி அதை விருப்பத்தோடு அதை அரவணைத்து அதன்படி தன்னுடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ள விரும்பக்கூடியவர்களுக்கு இந்த வார்த்தை சுபசோபனமாக இருந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் செய்த சில பல காரியங்கள் அது ஒரு நல்ல விடயமாக இருக்கட்டும், அந்த விடயத்தில் ஏதாவது ஒரு ஓட்டை உடசல்கள் குறைபாடுகள் நேர்ந்திருந்து அதை யாரும் கண்டுவிடக்கூடாது என்று எங்களுடைய உள்ளங்கள் அங்கலாய்த்து கொண்டிருக்கும் எப்பொழுதும். ஆனால் இதோ குர்ஆன் சவால் விடுகிறது. சுப்ஹானக யா ரப், முடிந்தால் அவனுடைய கோணல் மாணல்களை அவனுடைய குறைபாடுகளை நீங்கள் கண்டுபிடித்து கொண்டு வாருங்கள் என்று. அந்த சவாலுக்கு இதுவரை காலமும் மனிதர்களால் முகம் கொடுக்க முடியவில்லை எனும் பொழுது அதை சுமந்தவர்களாக அதை சார்ந்தவர்களாக நானும் நீங்களும் இருக்கின்றோம் என்பது எமக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்த வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ். எனவே குர்ஆனுடைய வசனங்கள் ஒவ்வொன்றாக ஆழ்ந்து சிந்தி சிந்திக்கும் படி எம்மை அழைப்பு விடுக்கக்கூடியதாக இருக்கிறது. அதனுடைய எந்த பகுதியிலிருந்து நீங்கள் அதை சிந்திக்க ஆரம்பித்தாலும் உங்களுடைய மனம் நிறையும் அளவுக்கு மகிழ்ச்சி ஏற்படும் அளவுக்கு தகவல்களை துல்லியமாக அது தரக்கூடியதாக இருக்கிறது. எனவே குர்ஆனை ஆழ்ந்து சிந்திக்கக்கூடியவர்களில் நாம் மாறுவோம்.